திமுக தான் எங்கள் எதிரி, மத்தவங்க எல்லாம் உதிரி அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்களே சார்.
தவெக உங்கள் நண்பனா எதிரியா, அதை தெளிவுபடுத்துங்க. அதுல ஒரு பெரிய குழப்பம் உண்டாயிட்டு இருக்கு. பாதி முன்னாள் அமைச்சர்கள் தூங்கிட்டு இருந்தாங்க, பாதி முன்னாள் அமைச்சர்கள் அவர்களுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. ஒரு வழக்கமா MGR பேசுகிறார் என்றால், இல்ல நாங்க வைத்தியலிங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்டா அதுக்கு ஏதேனும் மறுப்பு இருந்தா கொடுங்கன்னு கேட்டா அவர் மறுப்பு கொடுக்கல. ஒருவேளை விஜய் தமிழகம் முழுக்க கோவையில கமலஹாசன் பெற்றதை போல கணிசமான வாக்குகளை பெற்றால், இப்ப தவெக அவர்கள் தலைமையில் கூட்டணி, அவர்கள் தலைமையில் ஆட்சின்னு சொல்றாங்க, அது பற்றிய நிலைப்பாடு என்ன? இதை நீங்க தவிர்க்க முடியாதுன்னு சொல்றேன். அதனால நீங்க எதிர்த்து அடிக்கிறதை இப்பவே அடிக்கணும். ஒரு AIADMK தோற்றத்தை அவர்கள் உருவாக்க நினைக்கிறார்களா, அல்லது தமிழக வெற்றி கழகத்தை MGR வெற்றி கழகமாக உருவாக்க நினைக்கிறார்களா?
KC Palanisamy அவர்கள் மீண்டும் அதிமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
வேறு இடங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்தால்.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் இருபது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Star Export House Kayal Agro Foods.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல முன்னாள் எம்பி திரு KC Palanisamy அவர்கள் தான் சந்திக்க இருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்
AIADMK பொதுக்குழு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து எண்பத்தி ரெண்டுல இருந்து AIADMK பொதுக்குழுவை அட்டன் பண்றேன். நாற்பத்தி மூன்று வருட பொதுக்குழுவுல என்னுடைய அனுபவம் என்பது, பேசுகிறவர்கள் புரட்சி தலைவர் MGR க்கு மக்கள் வாக்களிப்பார்கள், நாம் வென்று விடுவோம், இதுதான் பேசுவாங்க. நான் உங்களை வெற்றி பெற வைத்து விடுவேன், இதுதான் தலைவர்கள் பேசுவாங்க. அது புரட்சி தலைவர் MGR ஆகட்டும், Jayalalithaa அம்மா ஆகட்டும். ஆனால் இன்றைக்கு தான் ஒரு வினோதமாக நான் பார்த்தேன், கீழே இருக்கிற தொண்டர்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று திரு கே பி முனுசாமி பேசுகிறார். Edappadi Palaniswami என்ன பேசுறாரு? மேடையில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களும் மேடைக்கு முன்பு இருக்கிற பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் வெற்றிக்கு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றுதான் சொல்றாங்களே ஒழிய, அங்க இருக்கிற ஒருவர் கூட நம்முடைய பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami மக்கள் செல்வாக்கு மிகுந்தவர், அவர் மீண்டும் ஆள வேண்டும் என்று மக்கள் வாக்களிக்க, அவருக்காக வாக்களிக்க பேசல.
உழைக்கணும் இல்லை, நிறைய முன்னாள் அமைச்சர்கள் அது மாதிரி பேசினாங்களே.
அரசாங்கத்தினுடைய திட்டங்களை பேசினாங்க. அப்புறம் ரெண்டாவது இன்னொரு பெரிய ஒரு வித்தியாசம், என்றைக்குமே பொதுக்கூட்டத்துக்கும் பொதுக்குழுவுக்கும் ஒரு வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். நீங்க இதற்கு முன்பு திரு Edappadi Palaniswami ஒரு நூத்தி எழுபது தொகுதிகளுக்கு பிரச்சாரம் போயிருக்காரு இல்லையா, அதுல அவர் பேசினதையும் இன்னைக்கு அவர் பேசினதையும் எடுத்து பாருங்க, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. ஒரு பொதுக்குழு, அது தேர்தலுக்கு முன்பாக கூடுகிற பொதுக்குழு என்பது இந்த இயக்கம் எந்த திசையை நோக்கி பயணிக்கிறது, யாரோடு நாம் கூட்டணி சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, யாரை எதிர்த்து நம்ம போராட போறோம், யாரை எதிர்த்து நம்ம வந்து போராட போறோம்?
திமுக தான் எங்கள் எதிரி, மத்தவங்க எல்லாம் உதிரி அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்களே சார்.
தவெக உங்கள் நண்பனா எதிரியா? அதை தெளிவுபடுத்துங்க. அதுல ஒரு பெரிய குழப்பம் உண்டாயிட்டு இருக்கே என்பதுதான் என்னுடைய கேள்வி. நீங்க பாஜகவோட கூட்டணியே சொல்லிட்டீங்க, மிச்சம் ஜனவரி மாசம் சில கூட்டணிகள் வரும்னு சொல்றீங்க. இப்ப தவெக அவர்கள் தலைமையில் கூட்டணி, அவர்கள் தலைமையில் ஆட்சின்னு சொல்றாங்க. அது பற்றிய நிலைப்பாடு என்ன? இதை நீங்க தவிர்க்க முடியாதுன்னு சொல்றேன். அதனால நீங்க எதிர்த்து அடிக்கிறதை இப்பவே அடிக்கணும்.
அதுதான் நல்லது அப்படின்னு.
நீங்க தடுப்பு தடுப்பாட்டத்தை நீங்கள் தொட தொடங்க வேண்டும். இதை நீங்கள் தள்ளி போடுவது தவறு.
இல்லைன்னா அதிமுகவுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும்? இப்ப இப்படியே டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு, ஒரு ஜனவரி மாசம் பார்க்கலாம் அப்படின்னு இருந்தாருன்னா
அதாவது தமிழ்நாட்டுல இப்ப இன்றைக்கு பொதுக்குழுவுல ஐயாயிரம் பேர் கலந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பொதுக்குழுவில் கலந்து கொள்ளாத முக்கியஸ்தர்கள் இன்னொரு நூறு பேர், இருநூறு பேர், ஐநூறு பேர் வரைக்கும் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சது இந்த முறை வேட்பாளராக களம் காண வேண்டும் என்று ஒரு ஆயிரம் பேர் நினைப்பாங்க. எப்படி கொடுத்தாலும் Edappadi Palaniswami நூத்தி ஐம்பது பேர், நூத்தி அறுபது பேருக்கு தான் வாய்ப்பு கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
அப்ப மிச்சம் இருக்கிறதுல குறைஞ்சது ஒரு நூத்தி ஐம்பது பேர் நீங்க தள்ளி போடுகிற காரணத்தினால விஜயோடு கைகோர்த்து விட்டார்கள் என்றால், இப்ப நான் அவருக்கு அந்த கட்டமைப்பு கிடைச்சிரும், அந்த
AIADMK முகம் கிடைச்சிரும்,
முகம் AIADMK முகம் கிடைச்சிரும். இது எல்லாமே அதிமுகவை நேரடியா பாதிக்கும்.
ஒட்டுமொத்தமா பொதுக்குழுல பார்க்கும்போது எல்லாரும் ஒரு நம்பிக்கையா எடப்பாடி அவர்களை முன்னிறுத்துறதை பார்க்க முடியுது. அவர் வலிமையா வந்து வந்துருவாரு.
AIADMK பொதுக்குழுவுல அப்படித்தாங்க பேசுவாங்க.
ம்
AIADMK தனிப்பட்ட முறையில் அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ம்
AIADMK பொதுக்குழுவில் அப்படித்தான் வந்து பேசுறாங்க. Edappadi Palaniswami அவர்கள் பேசிட்டு இருக்கிற போது அவரே உட்கார்ந்து அந்த விஷுவல்ஸ் பார்க்கணும். பாதி முன்னாள் அமைச்சர்கள் தூங்கிட்டு இருந்தாங்க, பாதி முன்னாள் அமைச்சர்கள் அவர்களுக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. ஒரு வழக்கமா MGR பேசுகிறார் என்றால் யாராவது சாப்பாட்டு டைனிங் டேபிள் பக்கம் போவாங்களா என்ன?
பாதி பேர் சாப்பிட போயிட்டாங்களா?
ஆமா, பாதி பேர் சாப்பிட போயிட்டாங்க. அது விஷுவல்ஸ் நல்லா, அதுல இருக்கிற பிரியாணி எல்லாம் நல்லா தெரியும். அதாவது ஒரு இன்னும் கொஞ்சம் இது வந்து ஒரு ஒரு கடினமான சூழ்நிலையை நோக்கி AIADMK பயணித்துக் கொண்டு இருக்கிறது. விழிப்போடு செயல்பட வேண்டிய நிலையில் Edappadi Palaniswami இருக்கிறார்.
துரோகிகள் அப்படின்னு சொல்லி காயின் பண்ணி பேசியிருக்காங்க. யாருன்னு பேரெல்லாம் வெளிப்படையா சொல்லலை.
திரு ஓபிஎஸ் அவர்களையோ இல்லை வந்து தினகரனையோ அல்லது அவர்களை இணைக்க வேண்டும் sasikala வையோ இல்லை அவர்களை இணைக்க வேண்டும் என்று போர்க்குடி உயர்த்திய திரு sengottaiyan ஐயோ அவர்கள் குறிப்பிட்டிருக்கலாம்.
இப்ப வரையும் வெளியில இருக்கக்கூடிய நீங்க வைத்திலிங்கம், ஓபிஎஸ் இவங்களுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும்? மீண்டும் அதிமுகக்குள்ள இணைப்பாங்களா மாட்டாங்களா? எப் அதற்கான எந்த தீர்வுமே இந்த பொதுக்குழுல கிடைக்கல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கடந்த சில நாட்களா நீங்க வந்து அதிமுகக்குள்ள இணைய போறீங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வெளில வந்துச்சு. இன்னொரு பக்கம் இப்ப வைத்திலிங்கம் அவர்கள் வந்து தவெகவுக்கு போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வருது.
ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு ஒரு தகவல் இருந்துச்சு, அதை மறுத்துட்டாரு. இப்போ அதை வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு அப்படின்னு சொன்னதே வந்து வைத்திலிங்கம் தான்.
இல்லை, நீங்க நிறைய கே கேள்விகள் அப்படியே ஒன்னா பண்டில் பண்றீங்க. அதாவது ஒரு ஒரு கேள்வியை எடுத்துக்கலாம். திரு வைத்தியலிங்கம் தாவேக்காக்கு இணைகிறார், தாவேக்காவில் இணைகிறாருங்கிறது வந்து இன்றைய காலையில ஒரு செய்தி ஊடகத்துல செய்தியாக நான் பார்த்தேன். அவர்களிடத்திலும் கேட்டேன். இல்லை, நாங்கள் வைத்தியலிங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்டால் அதுக்கு ஏதேனும் மறுப்பு இருந்தால் கொடுங்கன்னு கேட்டால் அவர் மறுப்பு கொடுக்கல. அது ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். அப்படியே ஒவ்வொருத்தரா கொஞ்சம் கொஞ்சமா தாவேக்கால போய் சேர்றாங்க. இதுவரை தாவேக்கால மற்ற கட்சிகள்ல இருந்து யாரும் போய் சேரல.
அதிமுகவுல இருந்து வெளில இருக்கவங்க தான் சேர்றாங்க.
அதிமுகவில், அதாவது விஜய் ரசிகர் மன்றத்தை சார்ந்தவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து திமுக விசிகால இருந்து போனாரு. அதை தவிர sengottaiyan, இப்ப வைத்தியலிங்கம் செல்கிறார்னு சில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்னு. அப்ப பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதிமுகவில் புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், நீக்கப்பட்டவர்கள் என்று தாவேக்கால போய் சேர்றாங்க. இன்றைக்கு திரு Edappadi Palaniswami அவர்கள் பேசுகிற பொழுதும் கூட ஒரு பெரிய கூட்டணி அமையும் என்று சொல்கிறார். அப்ப அது எந்த கூட்டணி, யார் என்பதை பத்தி அவர் தேர்தல் நேரத்துல சொல்றேன்னு. ஏற்கனவே அவர் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டேன் என்றெல்லாம் சொன்னாரு. அது பெரிய விமர்சனத்துக்கு ஆளானது. தவெக தரப்புல இருந்து எங்கள் நிலைப்பாட்டுல மாறுதல் இல்லை என்று தெளிவுபடுத்திட்டாங்க. இப்ப அதிமுகல இருந்து சில பேர் அங்க போயிருக்காங்க. அப்ப இந்த பொதுக்குழுவில் என்னுடைய கருத்து, தவெக குறித்து ஒரு உறுதியான நிலைப்பாட்டை AIADMK எடுத்திருக்கணும். அப்படி எடுக்காதது தொண்டர்கள் மத்தியில அந்த பொதுக்குழு முடிச்சுட்டு வெளியில வந்து ஊடகங்கள்ல பார்க்கிற பொழுது ஒரு குழப்பத்தை உண்டாக்கும். இப்ப சென்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கோவையில கமலஹாசன் போட்டியிட்டார். ஆளுங்கட்சியான AIADMK, எதிர்கட்சியான திமுக சென்ற சட்டமன்ற தேர்தல். அந்த கமலஹாசன் பெற்ற வாக்குகள் என்பது ஆளுங்கட்சியாக அன்றைக்கு இருந்த அதிமுகவுக்கு வெற்றியையும் எதிர்கட்சியாக அன்றைக்கு இருந்த திமுகவுக்கு தோல்வியையும் கொடுத்தது. அது கமலஹாசன் மற்ற மாவட்டங்கள்ல அவ்வளவு வாக்குகள் பெறல, அவர் வாக்கு பெற்றது அங்க. அப்ப ஒருவேளை விஜய் தமிழகம் முழுக்க கோவையில கமலஹாசன் பெற்றதை போல கணிசமான வாக்குகளை பெற்றால் அது ஆளுகிற திமுகவுக்கு சாதகமாகிவிட கூடாது. அதிமுகவுடைய, அதாவது எதிர்கட்சியினுடைய வாக்குகளை அது சிதறடித்து விட கூடாது. அப்போ ஒரு உறுதியான நிலைப்பாட்டை, தெளிவான நிலைப்பாட்டை விஜய் குறித்து, தவெக குறித்து AIADMK எடுத்திருக்கணும். அதை அது குறித்து பேசி இருக்கணும் யாராவது.
இல்ல இந்த இல்ல இந்த அமைதிக்கு பின்னணியிலையும் இப்படி கூட்டணி அமையும் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னணியிலையும் மீண்டும் தவெக அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு போக்கு இருக்கிறத பார்க்க முடியுதுல்ல.
இல்ல, நிறைய பேர் அதிமுகவால் விலக்கப்பட்டவர்கள் அங்க போய் சேர்ந்தாங்கன்னா அவர்கள் மனநிலை Edappadi Palaniswami அவர்களுக்கு எதிராகத்தானே இருக்கும், அது எதிராகத்தானே இருக்கும். அப்படி ஒருவேளை தாவேக்கால இங்க கூட்டணி சேருவதாக இருந்தால் அந்த இந்த இணைப்புகள் வந்து நடக்காது இல்லையா? இப்ப அதுக்கு வாய்ப்பு குறைச்சல். அடுத்தது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு இன்றைக்கு இல்லாதது ஒரு அரசியல் கட்டமைப்பும் அரசியல் அனுபவஸ்தர்களும். ஒருவேளை மாவட்டத்துக்கு ஒருவர், ஒரு முன்னாள் எம்எல்ஏவோ எம்பியோ அமைச்சரோ, மாநிலம் தழுவி ஒரு மண்டலத்துக்கு ஒருவர், ஒரு முக்கியமான வலிமையான ஆட்கள் என்று அவர்கள் சேருகிற பொழுது விஜய் பலம் பெற்று விடுவார். அந்த வாக்கு சிதறல் என்பது அதிமுகவுடைய வெற்றியை பாதிப்பதாக அது அமைந்து விடும். அதாவது கலைஞர் காலத்துல சட்டமன்றத்துல புரட்சி தலைவர் MGR ஐ பார்த்து கலைஞர் சொன்னது, கருணாநிதி இல்லாத திமுக அமைச்சரவையை நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள். இது சட்டமன்ற பதிவுகள் இருக்குது. அப்ப மக்கள் பார்வைக்கு ஏற்கனவே விஜயை முன்னிறுத்தி, விஜய் புரட்சி தலைவர் MGR ஐ முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டு வருகிறார். sengottaiyan போன்றவர்கள் MGR படத்தை, அம்மா படத்தை முன்னிறுத்தி பேசுறாங்க. திரு விஜய் அவர்களும் அவருடைய அந்த விளம்பர அந்த பேருந்துல கூட புரட்சி தலைவர் MGR படத்தை முன்னிலைப்படுத்துகிறார், அண்ணா படத்தை முன்னிலைப்படுத்துகிறார். அப்ப MGR இல்லாத ஒரு AIADMK தோற்றத்தை அவர்கள் உருவாக்க நினைக்கிறார்களா, அல்லது தமிழக வெற்றி கழகத்தை MGR வெற்றி கழகமாக உருவாக்க நினைக்கிறார்களா? இது எப்படி இருந்தாலும் பாதிப்பு அதிமுகவுக்கு ஏற்பட்டு விட கூடாது. இது குறித்த தெளிவான நிலைப்பாட்டினை திரு Edappadi Palaniswami அவர்கள் பேசாவிட்டாலும் கூட இரண்டாம் நிலையில் யாரேனும் ஒருவர் இது குறித்து தெளிவாக கருத்து சொல்லி இருக்கணும்.
AIADMK ரெட்டலை சின்னம் யார்கிட்ட இருக்கோ, கட்சி யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட தான், அவங்களுக்கு தான் வந்து AIADMK வாக்குகள் போகும்.
இல்ல, இதாவது நீங்க
வெறுமனே வந்து MGR படத்தையோ Jayalalithaa அவர்கள் படத்தையோ வந்து வச்சிருக்கிறதுனால போகாது அப்படின்ற ஒரு விவாதம் சொல்றாங்க.
நான் சொல்றேன், அதுக்கு சொல்றேன். இல்ல, அதாவது கட்சிக்காரர்களது ஓட்டு ரெட்டலை இருக்கிற பக்கம்தான் போகும். அது அந்த இருபது சதவீதம் சென்ற முறை கூட திரு Edappadi Palaniswami அவர்களுக்கு சென்றது. ஆனால் கட்சியினுடைய அனுதாபிகள் AIADMK வாக்காளர்கள் வேறு, AIADMK உறுப்பினர்கள் வேறு. நீங்க சொல்றது AIADMK உறுப்பினர்களுக்கு, இவர்கள் மடைமாற்ற நினைப்பது AIADMK வாக்காளர்கள், AIADMK அனுதாபிகள். ஏன்னா இன்றைக்கு அவர்களிடத்துல ஒரு ஒன்றுபட்ட AIADMK, வலிமையான AIADMK இல்லை என்கிற ஆதங்கம் இருக்குது. Jayalalithaa அம்மா காலத்துல நாற்பத்தைந்து சதவீதமாக இருந்தது அதிமுகவுடைய வாக்கு வங்கி.
Edappadi Palaniswami அவர்கள் காலத்துல இப்ப சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஒரு சதவீதமாக இருந்தது. அப்ப இடைப்பட்ட இருபத்தி நாலு சதவீதம் இருக்கு இல்லைங்களா, அது AIADMK அனுதாபிகள், AIADMK வாக்காளர்கள்.
அது ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
அது ரெண்டாவது, இந்த இருபத்தோரு சதவீதம் கூட அன்றைக்கு விஜய் களத்துல இல்ல, அன்றைக்கு விஜய் களத்துல இல்ல. ஒருவேளை விஜயும் களத்துல இருந்திருந்தால் அந்த என்ன வாக்கு AIADMK பெற்றிருக்க முடியும் என்பது தெரியல. அப்ப இந்த வித்தியாசத்தை தான் நான் சொல்றது.
இந்த
ஆனா நான் சொல்றது விஜய் வலிமை பெற்று அதல்ல, விஜய் குறித்த ஒரு தெளிவான பார்வையை இன்றைக்கு பதிவு செய்திருக்கணும்.
இப்ப இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு. ஓபிஎஸ் அவர்கள் தனியா நான் கட்சி ஆரம்பிக்கிற பிளானே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்ப இவங்கெல்லாம் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு. நீங்க வெளில இருக்கீங்க, வைத்தியலிங்கம் அவர்கள் வெளில இருக்காரு. உங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் என்னவா இருக்கு? உங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இது குறித்து திரு வேலுமணி என்னிடத்துல கேட்டார், நீங்கள் இன்றைக்கும் அதிமுகவில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்று கேட்டார். ஆமான்னு சொன்னேன். நான் பேசிட்டு சொல்றேன்னு சொல்லி சொன்னாரு. அப்ப திருப்பி எனக்கு எதுவும் தகவல் வரல. நான் கேட்டேன், இப்ப நான் இபிஎஸ் சொன்ன உடனே உங்களை காண்டாக்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னாரு. அதே போல திரு கே பி முனுசாமி கிட்ட பேசினேன், பேசிட்டு சொல்றேன்னாரு. அவர்கிட்டையும் கேட்டேன், தம்பி கொஞ்சம் நான் அப்புறம் சொல்றேன் என்று சொன்னார். அது இவ்வளவுதான்
KC Palanisamy அவர்கள் மீண்டும் அதிமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
என்னுடைய விருப்பம், அதுதான். மற்றபடி இவர்களாக என்ன வலுக்கட்டாயமாக வேறு இடங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு நான் பொறுப்பு அல்ல.
வேறு இடம்னா தவேகாவுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தெரியல இவர் அப்படியெல்லாம் நான் சொல்லலை, நீங்களா வந்து எதையாவது கொளுத்தி போட்டுறாதீங்க, அது அப்படி நினைக்க மாட்டாங்க.
இல்ல அடுத்த ஆப்ஷனா அதான் ஆல்ரெடி நீங்க சொன்னதுதான், அதிமுகவுல புறக்கணிக்கப்பட்டவர்களோட புகலிடமா தவெக தான் இருக்கு.
நீங்க பொதுவான கருத்தை நான் சொல்றேன், நீங்க உடனே வந்து முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடாதீங்க.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? தாவேகாக்குள்ள போறதுனாலும் உங்களுக்கு எந்தவித ஆட்சேபம்
நீங்க நல்ல ஜோசியரை பார்த்து கேளுங்க அதைய.
இல்ல? இப்ப தாவேகாவுடைய எதிர்காலம் என்னவா இருக்குமா? sengottaiyan அவர்கள் போய் சேர்ந்திருக்காரு. இப்ப அடுத்தடுத்து நிறைய பேர் போறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது. முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள்.
சார், இப்ப நான் தான் இன்னைக்கு ஒரு இது படிச்சேன். ஒரு எதிரி உருவாகிற பொழுதே இன்னொரு இடத்துல நமக்கு ஒரு நண்பன் உருவாகி விடுகிறான். நம்மள ஒருத்தர் விரட்டுறாங்கன்னா அந்த இடத்துல நமக்கு கை கொடுக்க ஒருவர் வந்துருவாங்க. அது யாரா இருந்து, இது வந்து ஒரு பொதுவான ஒரு நியதி. அப்ப முடிந்தவரை இந்த தேர்தல் காலகட்டங்களில் எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். திரு Edappadi Palaniswami அவர்கள் இந்த இயக்கத்தை MGR ஓடு பயணித்தவர்களை, அம்மாவோடு பயணித்தவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஏன்னா இன்னொன்னு, கட்சிக்காரங்க மத்தியில எப்படி ஒரு பேச்சு வருதுன்னா, அண்ணா இந்த முறை ஜெயிக்காதுண்ணே அப்படி. டேய் இல்லப்பா ஜெயிச்சிருவோம்ப்பா அப்படின்னா, என்ன எடப்பாடி ஜெயிச்சிருவோம்னா அவர் தானே முதலமைச்சர் வேட்பாளர், அதுல மாற்று கருத்து இல்லை இல்ல. அப்ப எல்லாரும் வாங்கப்பா, யாரு வேணாலும் சேர்த்துக்கலாம் வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சேர்த்திருப்பார்லண்ணே. ஜெயிக்காதுன்னு அவருக்கு தெரியும்னே, அதனாலதான் நாளைக்கு கட்சியாவது நம்ம கையில இருக்கட்டும் என்று யாரையும் சேர்த்த மாட்டேங்கிறனே அந்த மனநிலை AIADMK தொண்டர்களிடத்துல ஏற்பட்டிருக்குது.
அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க.
இது அப்புறப்படுத்தப்பட வேண்டும். நான் சொல்றது எதுவுமே அதிமுகவை குறைத்து பேசுவதற்கோ திரு Edappadi Palaniswami அவர்களை பழித்து பேசுவது என்னுடைய நோக்கம் அல்ல.
டிஸ்க்ளைமர் போட்டுறீங்க, உங்களை சேர்க்கணும் ப்ராசஸ் இருக்கிறதுனால.
ஆமா ஆமா, இது என்னுடைய நோக்கம் அல்ல. கள நிலவரம் என்ன, ஏன்னா பல விஷயங்கள் அவரிடத்துல சொல்வதற்கு தயங்குவாங்க, மற்றவர்களை சொல்ல மாட்டாங்க. அது எனக்கு பல AIADMK தொண்டர்களோடு ஒரு தொடர்பு இருக்கிறதுனால எனக்கு வந்த செய்திகளை உங்கள் மூலியம் உங்கள் மூலமாக பகிர்ந்துக்கிறேன்.
ஓபிஎஸோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கு? இப்ப கட்சி ஆரம்பிக்கிறேன்னாங்க வைத்திலிங்கம் அவர்கள் அறிவிச்சாரு. இப்ப நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாரு. அவர் வாயிலேருந்து சொல்லனாலும் கூட அவர் அணியில இருக்க வைத்திலிங்கம் தான் சொன்னாரு.
சார், ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் இப்ப நான் வந்து தேர்தலில் நிற்கணும், இன்னொரு முறை எம்எல்ஏ ஆகணும், இன்னொரு முறை அமைச்சர் ஆகணும், முதலமைச்சரா, இந்த மாதிரியான பெரிய ஆசைகள்லாம் வந்து எனக்கு இல்லை. ஆனா ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்த முறை அவர் சட்டமன்றத்தில் இருக்க வேண்டும் என்பதுல அவர் உறுதியாக இருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் AIADMK, திமுக, தவேகா எல்லா பக்கமும் அவர் தயாராக இருக்கிறார். அமித்ஷா கோவிச்சுக்காம அதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறார், அவ்வளவுதான்.
இப்ப டிடிவி அவர்கள் சொல்லியிருக்காங்க வந்து மந்திரி சபையில நம்மளுக்கு இடம் கிடைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்றாரு. அவரை சந்திச்ச அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு. என்ன நடக்குது அவங்க ரெண்டு பேருக்குள்ள?
இல்ல, அதாவது அண்ணாமலை மாற்றப்படாமல் இருந்திருந்தால், அதாவது இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல பார்த்தீங்கன்னா, இப்ப இன்றைக்கு கூட திரு Edappadi Palaniswami ஒன்று சொல்லியிருப்பார், AIADMK இருபத்தி மூன்று சதவீதம், பிஜேபி பதினெட்டு, நாற்பத்தோரு சதவீதம் தான், dmk கூட்டணி வாங்கினது வந்து நாற்பத்தி மூன்று சதவீதம், ரெண்டு சதவீதம் தான் வித்தியாசம் ஏதோ பேசியிருப்பார்.
அவங்களுடைய மூவ் என்னவா இருக்கும்?
அது வந்து அண்ணாமலைக்கு ஒரு எஃபெக்ட் கிரியேட் பண்ணார். அந்த அண்ணாமலை இன்றைக்கு ஆக்டிவா இல்லை பாஜக.
தினகரன் ஓபிஎஸ் உள் அடக்கியதுதான் அது. இன்னும் மற்ற கூட்டணி கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, அது மாதிரி அந்த பல ஃபேக்டர்ஸ் வந்து இன்றைக்கு இல்லை.
இல்ல.
அதனால இதையெல்லாம் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டத்தில் AIADMK இருக்கு.
அதாவது பொதுக்குழுல இன்னைக்கு Edappadi Palaniswami அவர்கள் சொன்ன மேத்தமேட்டிக்ஸ் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு பொருந்தாது அப்படின்றீங்களா?
ஆமா, ஏன்னா அப்ப அவரு என்னங்கிறாரு, நாற்பத்தி மூணு தொகுதியில ரெண்டு லட்சம் வாக்குல தான் நம்ம சென்ற முறை ஆட்சியை இழந்தோம்னு சொல்றாரு. அப்ப தொகுதிக்கு எவ்வளவு வாக்கு வருது? நாலாயிரம் ஓட்டு வருது ஒரு ஒரு தொகுதிக்கு. அந்த நாலாயிரம் ஓட்டுக்கு உங்களுக்கு அந்தந்த தொகுதியில ஒருவர், ரெண்டு பேர், மூணு பேர், நான்கு பேர் அப்படின்னாலே வந்து வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டுரும். அந்த வாக்கு சிதறல்கள் ஏற்பட்டுரும். அந்த சிதறல்கள் இன்றைக்கு விஜய் மூலமாகவும் ஏற்படுவதையும் தாண்டி AIADMK வலிமை பெறணும்.
ஓகே சார், நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி சார்.
இருபது ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.